குடுக்கா, நான் எடுத்துட்டு போறேன். விடு அமுதா, நான் எடுத்துட்டு போறேன். அட குடுக்கா. அக்கா குடுக்கா, நீ தூக்காதன்னு சொன்னேன்ல. என்ன அமுதா, கொஞ்ச தூரம் கூட தூக்க விட மாட்டேங்கிற. காலையில ஏதோ தலை சுத்துற மாதிரி கிருகிரு வருதுன்னு இப்ப போய் அதை எதுன்னு தூக்கி ஏதோ ஒண்ணுன்னா என்ன பண்றது? கம்முனு இருக்கா, நான் தூக்கி போட்டுக்கிறேன். குடுக்கா.
அண்ணா வாயா. அண்ணா, அம்மா எங்கண்ணா வேலை செய்யறாங்க? அங்க பாரியா, அந்த கிணத்துக்கு பக்கத்துல வரப்பு ஓரத்துல கதிர் எடுத்துட்டு இருக்காங்க. அங்க போய் பார்ப்போம். அம்மா கதிர் எடுத்துட்டு இருக்காங்களா? தெரியலையா, முதல்ல பார்க்கும்போது அங்க அறுத்துட்டு இருந்தாங்க. போய் பார்ப்போம். சரிங்கண்ணா.
குடுக்கா. ஐயோ அக்கா, அக்கா ருக்கக்கா, ருக்கக்கா, என்னக்கா ஆச்சு? அக்கா என்னக்கா ஆச்சு உனக்கு? ஐயோ மயங்கி விழுந்துருச்சு. இந்த தண்ணி எங்கேயோ தானே பார்த்தேன். அந்த இங்க இருக்கு. அக்கா என்னக்கா ஆச்சு உனக்கு? திடீர்னு மயக்கம் போட்டோன்னு எனக்கு உயிரே இல்லை பாத்துக்க. இந்த தண்ணியை குடி. என்னக்கா சாப்பிட்டியா என்ன? தலை சுத்துதுன்னு இப்ப மயங்கியே விழுந்துட்ட. இல்லம்மா, சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. 3 நாளா சாப்பிடலையா? என்னக்கா சொல்ற? வீட்டுல அரிசி பருப்பு இல்லையா? ஒரு ஆளுக்கு தகுந்த மாதிரி தாம்மா இருந்துச்சு. நான் சாப்பிட்டேன்னா பையன் வயிறு காயுமேனு தான் அவனுக்கு எல்லாத்தையும் வச்சுட்டு நான் வெறும் தண்ணியை ஊற்றி எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ என்னன்னு தெரியல, தலையில ஒரே சுத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னக்கா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இரு, நான் கதிருக்கு போன போட்டு வர சொல்றேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, பாவம் பையன், அவனே மனசு நொந்து போயிருக்கான். இதுல எனக்கு இப்படின்னு தெரிஞ்சதா பையன் ரொம்ப நொந்து போயிடுவான். எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வேலையை பார்க்கலாம். நீ வேலையை பார்த்ததெல்லாம் போதும். இந்த வரப்பு கிட்ட இருந்தா கதிர் அறுத்துட்டோம்ல, வண்டி வந்து இனி அறுத்துக்கும். வா நம்ம வீட்டுக்கு போவோம். என்னதான் நீயோ சாப்பிடாம கொள்ளாம கூட என்ன இது? இப்பதான் அவன் வேலை வெட்டிக்கு போக பார்க்க ஆரம்பிச்சிட்டான். வேலை வெட்டிக்கு போயிட்டானதாம்மா கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். அதுக்குள்ள இப்போ இப்படி வீட்லயே முடங்கி கிடக்குறான் பையன். அவனை போய் அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொன்னோம்னா நம்மளையே ஏதாவது நினச்சிக்குவானது. நான் ஒன்றும் சொல்லலம்மா. வீட்டு வாடகை வேற கட்டணும். அந்த அன்னைக்கு காலையிலே வந்து கத்திவிட்டு போணுச்சு. இதை அறுத்து கொடுத்தாலாவது அந்த அன்னைக்கு காசு தருவாருன்னு தான் போட முடியாதோட வந்தேன்.
நம்மள பத்தி யோசிச்சோம், ஆனா அம்மாவை பத்தி யோசிக்காம விட்டுட்டோம். இவ்வளவு கஷ்டத்தையும் உள்ள வச்சுக்கிட்டு தான் அம்மா நமக்காக எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்களா?
என்னக்கா நீயே? சரி வா, உடம்பு முடியாதோட இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ படுத்துக்கிட்டீனா அவனுக்குன்னு யார் இருக்கா? எந்திரி, பார்த்து எந்திரிச்சு வா. பெத்தவங்க படுற கஷ்டத்தை பிள்ளைங்களுக்கு சொல்லாம வச்சுக்கிட்டா பெத்தவங்க இப்படிதான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் காலம் முழுக்க. நான் படுற கஷ்டத்தை கொஞ்சமாவது பிள்ளைங்க கிட்ட சொல்லணும். அப்பதான் அதுகளுக்கு நம்மளோட அருமை என்னன்னு புரியும். இங்க பாரு பாப்பா, ஆடிட்டே இருந்தீங்கன்னா எப்படி தலையை சீவுறது? நல்லா என்கிட்ட நீ உத வாங்க போற. ஒழுங்கா நில்லு, இல்லைன்னா பால்வாடியில கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துருவேன். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா போதும், மூக்குக்கு மேல கோவம் வந்துருது இந்த வயசுலயே.
கேரே ஒழுங்கா நில்லு.
அமுதா வேலைக்கு போயிட்டு வரேன்.
வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? எங்க நேத்து தானே சொன்னேன், தம்பிக்கும் அந்த பொண்ணுக்கும் சாப்பாடு ஆக்கி போடணும், அதனால துணிமணியெல்லாம் எடுக்கணும்னு. நீங்க பாட்டுக்கு வேலை கிளம்புறேன்றீங்க.
ஏ இப்ப நான் வந்தேன்னா அப்புறம் நாளைக்கு லீவை போட சொல்லுவேன். எப்படி லீவ் போட முடியும்? அதுக்காக தான் சொல்றேன். காசு தாரேன், நீயா போய் எடுத்துட்டு வா. அப்படி இல்லையா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரினா கூட்டிட்டு போய் எடுத்துட்டு வா.
எங்க கொஞ்ச நேரம் வந்துட்டு போலாம்ல.
சொன்னா புரிஞ்சுக்கோ, வேலை கிடக்குது.
சரி காசை கொடுங்க.
இந்தா.
ஆ சரிங்க.
நல்லா இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்கு.
என்னம்மா?
இப்ப எதுக்குடா அவளுக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருக்க?
சந்தோஷுக்கு கல்யாணம் ஆகி போச்சுல்ல, அதனாலதான் வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்தாக்கணும்ல. பிடிச்ச துணிமணியை எடுத்து கொடுத்துதான் ஆக்க முடியும். அதுதான் காசு கொடுத்தேன்.
ஏண்டா பிறந்த வீட்டுல இருந்து தான் புகுந்த வீட்டுக்கு சொத்து சேர்ப்பாங்க. இவன் என்னடா புகுந்த வீட்டுல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு சுருட்டி கொண்டு போய் அவங்க ஆத்தா வீட்டுல கொடுத்துக்கிட்டு இருக்கா?
இப்போ நான் என்னத்தை கொண்டு போய் கொடுத்துட்டேன், நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க.
யாரு என் வாயை கிண்ட அதை சொல்லிவிட்டேன். அதெல்லாம் ஒரு வெங்காயமும் செய்ய வேணாம், காசை வை, புள்ளைய பெத்து வச்சிருக்க, ஏகப்பட்ட செலவு கிடக்கு பின்னாடி. இதே பாத்துக்கிட்டு உட்காந்துருந்தா அப்புறம் நம்ம போக வேண்டியதுதான்.
இங்கே இருங்கத்த, உங்கள் பையன் ஒன்றும் சும்மாலாம் ஒன்றும் செய்யலை. இந்த புள்ள பிறந்தப்ப மொட்டை அடிக்கிறதுக்கு என் தம்பி எம்பிட்டு செலவு பண்ணான், கடன் உடனே வாங்கியாவது. அதெல்லாம் மறந்துட்டீங்களா? அவங்க கொடுக்கும்போது மட்டும் ஆ ஆ இது பத்தலை, இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்க, அது சரியில்லை இதை மாற்றி கொடுங்க, அப்படி இப்படின்னு கேட்க தெரிஞ்சதில்ல. இப்போ அவங்களும் சேதனை மட்டும் ஏன் வலிக்குது?
பாத்தியாடா என்ன பேச்சு பேசுறான்னு?
ஏமா விடுமா, அப்புறமேட்டுக்கு புள்ள வயசுக்கு வந்து ஏகப்பட்ட ஜோலி ஏகப்பட்ட சீரெல்லாம் அவன் தான் செய்வான். எதுக்கு இப்படி விடு, இதுல என்ன நம்ம குறைஞ்சிடவா போறோம்?
அதை இதன்னு சொல்லி என் வாயை அடைச்சிரு. இவங்க வீட்டுல செய்யற சீர் முறைக்கி.
எங்கள் வீட்டிலேருந்து வருதுன்னொடனே உங்கள் அம்மா வாயடைச்சிட்டு போயிட்டாங்க.
சரி விடு, அவங்களுக்கு பிடிச்ச துணியா எடுத்து கொடுத்துரு, சரியா?
ம் சரி.
பாப்பு குட்டி அம்மா கூட போயிட்டு வாங்க, சரியா? என்னடி தங்கம், அப்பா வரணுமா? அப்பாவுக்கு வேலை கிடக்கு, நீங்க போயிட்டு சமத்தா வரணும், சரியா? சரி சரி, ஆடினது போதும், நில்லுங்க, அம்மா கூட போயிட்டு வா.
அமுதா கண்ணு, அமுதா கண்ணு. அடடே அக்கா வந்துட்டீங்களா? வாங்க. எங்கம்மா பையெல்லாம் இன்னும் வரலையா? இன்னும் வரலக்கா, இனிமே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். சரிம்மா, இந்தா பையில அந்த தீனி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், எடுத்து வை. ஆ சரிங்க அத்தை. சரி நான் போய் இந்த குளிச்சுட்டு வந்துடுறேம்மா, உடம்பெல்லாம் கசகசன்னு இருக்கு. சுடுதண்ணி போட்டு வச்சிருக்கேன், சுடுதண்ணி எடுத்து ஊத்திக்கிறீங்களா? உனக்கு போட்டியோ? ஆமாக்கா, கதிர இருக்க போனேன், அதான் உடம்புல கசகசன்னு இருக்குன்னு சுடுதண்ணி வச்சேன். நீங்க குளிங்க, நான் அப்புறம் வச்சுக்கிறேன். ஆ சரிம்மா. பாவம், இந்த வயசான காலத்துல தங்கல் வேலைக்கு போய் இந்த குடும்பத்துக்கு உழைச்சு போடுறாங்க. ஆனா இந்த மனுஷன் வேலை வெட்டிக்கு போய் 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்காரு.
படுபாவி பையன் எப்பயும் சம்பளத்தை ஒழுங்கா கொடுப்பான். இன்னைக்கு நானும் காலில் விழாத குறையா கெஞ்ச கேட்டு பார்த்துட்டேன். 10 ரூபா பாக்கெட்ல இருந்து எடுக்க மாட்டேன்ட்டான் பக்கி பையன். வேலை மட்டும் பாரு, அப்படி மாங்கு மாங்குன்னு வாங்குறான். இறங்கு. மருந்து சாப்பிடலன்னா கையை காலெல்லாம் 6 மணிக்கு மேல நடுங்க ஆரம்பிச்சிடும். இப்ப என்ன பண்றது? அதுதான் சரி, அதையே பண்ணிடுவோம்.
வந்துட்டீங்களாடா? வாங்க.
அமுதா வந்துட்டா, இப்ப பேசுவோம், அதுதான் சரியா இருக்கும்.
ஒழுங்கா சாப்பிட்டியா? அம்மா, இன்னைக்கு நான் மிச்சமே வைக்கல, மொத்தமா சாப்பிட்டுட்டேன் தெரியுமா? நல்ல பையன், இப்படித்தான் இருக்கணும்.
ஹலோ சொல்லுமா. ஏமா இங்க பாரு, என் பொண்டாட்டிய பத்தி நீ தப்பா பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, என்ன நடக்கும்னு தெரியாது.
யார்கிட்ட இந்த ஆள் கத்திக்கிட்டு இருக்கிறது? என்னடா உங்க அப்பா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது? என்னன்னே தெரியலம்மா. வரும்போதெல்லாம் உருனே தான் வந்தாரு, சிரிச்சு கூட பேசல தெரியுமா? உள்ள போ, அங்க தீனி எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடு போ.
நீ வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசணும்னு நினைக்காத. என் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரியும்.
யார்கிட்ட இவன் என்னைய பத்தி ரொம்ப இதா பேசிக்கிட்டு இருக்கிறான்? யாரா இருக்கும்?
நீ இங்க இருக்கும்போது என் பொண்டாட்டி தூக்கி கோட்டையில வைப்ப. இப்ப நீ தொலைவுல இருக்கன்றதுக்கோசரம் என் பொண்டாட்டிய பத்தி தப்பு தப்பா சொல்றியா? நம்ப மாட்டேன் பாத்துக்க.
இதாயா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
எமாடி எல்லாம் உன் மாமியார் தான்.
அத்தையா? என்ன மாமா அத்தைக்கு?
எமாடி என் அம்மாவை நீ எப்படி எல்லாம் தாங்கி தாங்கி பாத்துப்ப. ஆனா எங்க அம்மா இப்ப உன்னைய பத்தி எப்படி குறை சொல்லுது தெரியுமா?
அப்படியா? அப்படி என்ன சொன்னாங்க?
நீ சரியான கஞ்ச பிசினாரியாமா, கையில இருந்து 10 காசு எடுக்க மாட்டியா. எங்க அம்மாவை வாங்க வாங்கன்னு வேலை வாங்கி அது குடுக்குற காசுலயே நீயே சந்தோஷமா இருக்கியா, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கிறியாமாமா, அப்படி எல்லாம் பேசுதுமா. அதான் திட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன சொல்றாங்க?
அது மட்டும் இல்லம்மா, என்னை அடிக்கிறதுனால எங்க அம்மாவுக்கு வருத்தமா இருக்கான். உன்னையெல்லாம் யாருமே கட்டிக்க மாட்டாங்களாம். உனக்கு வாழ்க்கை கொடுத்தது என் பையன் பெரிய இது பண்ணியிருக்கான், அவனை கால்ல போட்டு மிதிக்காம கோயில் கட்டி கும்பிடணும், அப்படியாப்பட்டவனை இப்படி பாடாப்படுத்துறான்னு ரொம்ப இதா பேசுறாமா. எனக்கு மனசு கஷ்டமா இருக்குமா, அதாம்மா திட்டிக்கிட்டு இருக்கேன். இனிமே எங்க அம்மா வீட்டுக்கே வர வேணாம். என்ன சொல்ற?
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். இம்புட்டு தூரம் பேசினதுக்கு அப்புறம் இனிமே எதுக்கு அவங்க வீட்டுக்கு?
சொல்லிட்டலமா, இனிமே வீட்டுக்கு வேணாம். என்னை நீ எவ்வளவு தங்க தங்கமா தாங்குற, நான் கேட்ட உடனே எப்படி பணத்தை எடுத்து கொடுக்குற?
ஆமாயா, உனக்கு கொடுக்காம ஊர்ல உள்ளவனுக்கா கொடுப்பேன்? எனக்காக இம்புட்டு தூரம் பேசுற.
இப்படியாப்பட்ட மனைவியை போய் தப்பா சொன்னா எனக்கு எப்படி வலிக்கும்?
ஆமா ஆமா, இப்ப கொடுக்க போறத பாரு, மொத்தமா வலிக்கும்.
என்னமா என்ன சொல்ற?
இல்லையா, இவ்வளவு தூரம் எனக்காக பேசியிருக்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, மொத்தத்தையும் கொடுத்துறேன்.
ஆஹா, ஆடு வந்து சிக்கிருச்சு, இனி அறுத்துற வேண்டிதான். நான் என்ன தங்க பெருசா கேட்ட போறேன்? மருந்து சாப்பிடறதுக்கு ஒரு 150 200 இருந்தா போதும். அப்படியே கொஞ்சம் சைடிஷ் சாப்பிடறதுக்கு கொஞ்சம் மாமனும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு, ஒரு 50 ரூபா சேர்த்து ஒரு 250 கொடுத்தேன்னு வச்சுக்கவே, மாமன் ஹாப்பி, மாமன் நாள் ஏன் அமுதா தங்கமும் ஹாப்பி. என்ன சொல்ற?
ஓஹோ, அப்படி வரியா? உனக்கு கொடுக்காம வேற யாரு கொடுப்பேன்? இந்த ஒரு நிமிஷம் இரு தங்கம்.
ஆஹா, இத்தனை நாளா என் அமுதா தங்கத்தை இப்படி ஏமாத்தணும்னு தெரியாம போச்சு. இப்படியே ஏமாத்தி இருந்த காலம் முழுக்கத்தை கண்டு குடிச்சிருப்பனே. காசு பணம் துட்டு மணி மணி. எங்க அம்மா இவ்வளவு கஷ்டப்படுது, நான் சாப்பிடணுன்றதுக்காக அது சாப்பிடாம எல்லாத்தையும் பண்ணிருக்கு. எப்படியாப்பட்ட அம்மாவுக்கு இத்தனை வருஷமா ஒரு உதவியும் பண்ணாம இருந்திருக்கும். என் வயிறு நிறையணும்னு அது வயிறு காய போட்டு வச்சிருக்கேன். சரி, ராசா கொடுத்த நம்பருக்கு போனை போட்டு அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
ஃபோன் போகுது. ஹலோ ஹலோ, முத்துராமலிங்க அண்ணா, முத்துராமலிங்க அண்ணா பேசுறேன். நீங்க யாரு அண்ணா? உங்க ஊர் தான், கதிரு கதிர் பேசுறேண்ணா. ஆ கதிரு, நல்லா இருக்கியா ஐயா? ஆ நல்லா இருக்கேண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்யா. என் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா ஐயா? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே. நம்ம ஊர்ல உள்ளவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க தானே? எந்த பிரச்சனையும் இல்லல்ல? இல்லனே, எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே. ஓ சரிப்பா சரிப்பா. என்னப்பா என்ன விஷயம்? அண்ணா நீங்க வேலை செய்யற இடத்துல வேலை எது இருக்குமாண்ணா? நான் செய்யற இடத்துலயா? இருக்கியா? ஏன் அண்ணே எனக்கு வேலை தேவைப்படுது. அதான் உங்ககிட்ட கேட்டு எப்படி வரணும் என்ன ஏதுன்னு. ஐயா நான் வேலை செய்யறது இந்த பாத்ரூம் கழுவுறது ஐயா. நம்ம ஊர்ல உள்ளவங்க கிட்ட எல்லாம் ஆபீஸ்ல வேலை செய்யறேன்னு சொல்லிக்கிட்டேன். ஆனா உண்மையாலுமே நான் அந்த வேலை தான் செய்யறேன். நான் செய்யற இடத்துல வேலை இருக்கு. ஆனா நான் 2 லட்சம் ரூபாய் கட்டி வந்தேயா. அதுவும் இல்லாம வீசா வாங்கணும், அதுக்கு இதுக்கு, அப்புறம் இங்க வந்தா செலவு பண்றதுக்கு அப்படின்னு நமக்கு காசு கொஞ்சம் தேவைப்படும். ஒரு 3 லட்சமாவது ஆயிடுயா. பாஸ்போர்ட் எடுக்கணும், அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கா? 3 லட்சம் ரூபா ஆகுமா? அந்த காசு இருந்தா தான் நானே ஏதோ தொழில் பண்ணி பொழைச்சுக்குவேனே. இங்க பாருப்பா, ஃபர்ஸ்ட் அப்படித்தாயா இருக்கும். 3 லட்சம் பெரிய விஷயமா இருக்கும். கடன் உடனே வாங்கி சேர்த்து கட்டிப்புட்டு இங்க வந்து சம்பாரிச்சு இப்ப பாரு, நம்ம ஊர்ல எம்புட்டு பெரிய வீடு கட்டி இப்ப என் புள்ள எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் பாரு சரியா? நானும் என் ஏஜென்ட்டு கிட்ட பேசி பாக்குறேன். சம்பளம் எல்லாம் எம்புட்டுனே தருவாங்க. நம்ம ஊர் காசுக்கு நான் இப்ப 35,000 ரூபாய் வாங்குறேன்யா. அப்படியாண்ணா? ஆ சரிண்ணா, நான் வீட்டில் என்னன்னு பேசிட்டு சொல்றேண்ணா. ம் சரிப்பா, எதா இருந்தாலும் கூப்பிடு. எனக்கு வேலை கிடக்கு, நான் வைக்கிறேன். ராத்திரி நான் தூங்க போறதுக்கு முன்னாடி உனக்கு ஃபோன் பண்றேன், சரியா? ம் சரிங்கண்ணே. அம்மா இம்புட்டு கஷ்டப்படுது, அதுக்கிட்ட போய் 3 லட்சம் ரூபாய் கேட்டோம்னா அது என்ன பண்ணும்? போதாத குறைக்கு அது சாப்பிடாம கொள்ளாம கூட இருக்குது. 3 லட்சம்னா அது சாப்பிடவே சாப்பிடாது. எனக்காக காசு வைக்கிறேன்னு அது ரொம்ப கஷ்டப்படுமே. இப்ப என்னதான் பண்றது, ஒண்ணுமே புரியலையே.
எனக்கு வெளியே போகிறதுக்கே பயமாக இருக்கு. ஐயோ, எனக்கு என்ன பண்ணுறதுனே தோணலையே. அவங்களும் எதுவும் வந்து பேசவும் மாட்டேங்கிறாங்க. நம்மளா போய் பேசவும் பயமாக இருக்கு. அம்மா அம்மா வாமா வா. பேத்தாயும் கூட்டிட்டு வந்திருக்கியோ? ஆமாம்மா. பால்வாடிக்கு அனுப்பலையா இன்னைக்கு? பால்வாடியில தான் கூட்டிட்டு போய் விடலான்னு பார்த்தேன். அப்புறமேட்டுக்கு இவரு கடைக்கு வேற போயிட்டு வர சொன்னாரா, அதனால தான் நான் புள்ளைய தூக்கிட்டு வந்துட்டேன். பால்வாடி விட்டா 1 மணிக்கு விடுவாங்க. போய் மாமியார் கூட்டிட்டு வரணும், கூட்டிட்டு வராது, புள்ள அங்கே தவிச்சு போயிடும். அதனால தான் தூக்கிட்டு வந்தேன். தங்க பிள்ளைய கூட. தங்கம் எங்க வந்தாங்க? அம்மாயி வீட்டுக்கா?
சிரிப்புதான் தங்கத்துக்கு. உக்காருமா, சாப்பாடு போட்டு வரேன். அதெல்லாம் இருக்கட்டுமா, வரும்போதே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். என்ன கடைக்கு போகணும்? இந்த ஜவுளி கடைக்கு போகணுமா. ஜவுளி கடைக்கா? ஏன், என்ன விசேஷம்? நம்ம சந்தோஷுக்கு கல்யாணம் இருக்குல்ல, மகாவுக்கும் சந்தோஷுக்கும் சாப்பாடு ஆக்கி போகணும்ல. மாமாவும் கல்யாணம் பண்ணி வச்சதோட வீட்டு பக்கமே வரல. நானும் எதுவும் பண்ணாம இருந்தா பாவம் இல்லம்மா தம்பி, அவனுக்கு என்ன விட்டா யார் செய்வா? அதனால தான் சாப்பாடாக்கி போடலாம், விருந்து வைக்கணும்னு சொல்லி அவர் சொன்னாரு. அதனால தான் போய் மகாவுக்கு பிடிச்ச மாதிரி துணியும் சந்தோஷுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துணியும் எடுத்துட்டு வரலான்னு தான் வந்தேன். மாப்பிள்ளை சொன்னாரா இல்ல நீயா சொல்றியா? அவருதாம்மா சொன்னாரு. சரி, மகா சந்தோஷம் எங்க? சந்தோஷம் வேலைக்கு போயிட்டா, அவ உள்ளதா இருக்கா. சாப்பிட்டுச்சாமா? நான் எதுவும் கேட்கலாமா. நான் ஏதாவது பேச போய் அப்புறம் உன் தம்பி என்கிட்ட வந்து ஆடுவான், என் பொண்டாட்டியை என்ன சொன்னேன் அப்படி இப்படின்னு. எதுக்கு நமக்கு? நான் வாயே திறக்கிறது இல்லை. அவங்க வந்தா சாப்பிடுவா, அவ பாட்டுக்கு போவா. ஒரு வார்த்தை என்னத்தை ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கூட கேட்கறது இல்லை. புது இடம் புது வீடு இல்லம்மா, அதுக்குன்னு ஒரு வேலை வெட்டி கூடவா செய்யக்கூடாதுன்றது? ஒரு வீடு வாச கூட்ட மாட்டேங்கிறா. சரி சமைப்பாங்களே, ஒரு பாத்திரம் மண்டை எதுவும் கழுவி கொடுப்போம், இல்லை கூட இருந்து ஒரு காய்கறி வெட்டி கொடுப்போம். எதுவும் இல்லை, அந்த ரூமே கதின்னு கிடக்குற. நான் ஏதாவது வாயை திறந்தா உன் தம்பி அம்மா பாவமா அப்படின்றான். அப்புறம் என்ன பார்த்தா பாவமா தெரியலையா? இத்தனை வருஷமும் இந்த வீட்டுக்கு ஆக்கி போட்டு எல்லாம் பண்ணினேன், இப்பயும் இதே தான். என்ன பண்றது, ஏன் தலையெழுத்து. அப்படிலாம் சொல்லாதம்மா, அதெல்லாம் போக போக பழகிக்குவா. மகா மகா
கூப்பிடுறாங்க போலயே. ஆ, இந்தா வரேன்.
சிச்சு சிச்சோ, அம்மா நீ சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வருவா, பாப்பு குட்டிக்கு ஊட்டி விடவா. வயசுதான் ரெண்டாயி போச்சு, இன்னும் வார்த்தை தான் வரவே மாட்டேங்குது வாயில. என்னைக்குதான் உனக்கு பேச்சு வரும்னு தெரியல. நானும் அந்த முனியாண்டி கோயிலுக்கு பேச மணி கொடுத்தீங்கன்னா உனக்கு ஓசை மணி தரேன்னு வேண்டிக்கிட்டேன். இன்ன வரைக்கும் அது நடக்கல. என்னைக்குதான் நடக்குமோ. வாமகா, படுத்திருந்தியா?
இல்ல, உட்காந்தா இருந்தேன்.
சரி தங்கம் வா, உனக்கு அம்மா சாப்பாடு போட்டு தரேன். சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன்.
எதுக்கு ரூமுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு இருக்க? வெளியே வந்து எல்லாத்துட்டையும் பேசலாம்ல. இங்க யாரு உன்னை என்ன சொல்றா?
இல்ல, பயமா இருக்கு அதான்.
என்ன பயம்? நாங்க தானே எல்லாம் அத்தை மாவன் மாமா மாவன் தான், அப்புறம் எதுக்கு பயப்பட்டுக்கிட்டு?
இல்ல.
சரி சரி, போய் நல்ல சேலையா உடுத்திக்கிட்டு வா, கடைக்கு போயிட்டு வருவோம்.
கடைக்கா?
ஆமா, உனக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல, நம்ம வீட்டில் விருந்து வைக்கிறோம். அதனால தான் உனக்கு பிடிச்ச மாதிரி சேலை எடுத்து கொடுக்க சொல்லி உங்க அண்ணன் சொன்னாரு. அதனால தான் உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். சீக்கிரம் போய் கிளம்பிட்டு வா.
அது அது
பயங்காத, நான் உன் அத்தை புள்ள தான். எதுக்கு இப்படி பயந்துக்கிட்டு கிடக்கற? போ, போய் கிளம்பிட்டு வா.
சரி.
என்ன சொன்னா? வாரேனாலும் என்னவா? ஆ, கிளம்புறேன்னு சொன்னாமா. சரி சரி, சீக்கிரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்கம்மா, நேரம் ஆயிட போகுது. ஆ சரிம்மா.
போலாம்.
ம் வா மகா போவோம். ஏம்மா போயிட்டு வந்துடுறேம்மா. புள்ளைய பார்த்துக்க, பசி வந்துச்சுன்னா சாப்பாடு போட்டு கொடுத்துரு சரியா? தூங்க வச்சிரு, எந்திரிச்சா மட்டும் பால் எதுவும் வாங்கி கொஞ்சம் சூடு பண்ணி கொடுத்துரு. ம் சரிம்மா.
போயிட்டு வரோம்.
ம் போயிட்டு சீக்கிரமா வந்து சேருங்க. அப்புறம் போற வழியில சந்தோஷையும் கூட்டிட்டு போங்க, தனியா போயிட்டு வராம ரெண்டு பேரும். ஆ கூட்டிட்டு போறேம்மா. சரி நான் புள்ள அழுவா, நான் அந்த பக்கம் தூக்கிட்டு போயிடுறேன், நீங்க இப்படி போயிருங்க. ஆ சரிம்மா. பாப்புக்குட்டி வெளியே போய் காக்கா பாப்போமா? வா தங்கம் போவோம். அம்மா கூட போய் காக்கா பாருங்க. வா மகா, அலறதுக்குள்ள ஓடி.